கட்டுப்பாடோடு பல இளைஞர்களை உருவாக்கி சிறந்த முறையிலே விளையாட்டுகளை நடத்தி பரிணாம வளர்ச்சியோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற கழகம் எங்களுடைய கழகம். அங்கும் இங்கும் எங்கும் எதிலும் வெற்றிகள் பெற்று எதிரை வெல்லும் தன்னிலை குன்றாது முன்னிலை வகிக்கின்ற கழகம் எங்களுடைய கழகம். இந்த கழகத்தை பற்றி ஒரு சிறிய பாடலோடு ஒரு கவிதையோடு இந்த நிகழ்வுக்குள் நுழைவோம். வட்டு விளையாட்டு கழகம் வாழ்வில் ஒளிதந்து மகிழ்வூட்டும் வரலாற்று கழகம். வட்டு விளையாட்டு கழகம் வாழ்வில் ஒளிதந்து மகிழ்வூட்டும் வரலாற்று கழகம். இட்டமொடு இளையோர் பெரியோர் இனிதே இணைந்து செயலாற்றும் இனிய கழகம். கட்டுப்பாடுகள் பல கொண்டு கலங்கரையாய் காட்சி தருகின்ற கழகம். ஏற்றமுற எவரசாக எழுந்திருக்கின்ற கழகம். இந்த கழகத்தில் நாம் உலகின் மூத்த மொழிக்கு, முதல் மொழிக்கு சொந்தக்காரர்கள், பழந்தமிழ் நாகரிகத்திற்கு உரித்துடையவர்கள், இலங்கையின் பூர்வீக குடிகள், இயற்கை நாகரிகம் குடிகளிலே இருந்து நாம் தோன்றியதாக வரலாற்று சான்றுகள் தருகின்றன. நாகர் வம்சம் என்பது புதிய ஆய்வாளர்களின் கருத்தின்படி நற்றமிழை நாவால் இசைத்த தமிழன், முதன் முதலில் ஒலியை தமிழை உலகிற்கு தந்த தமிழன் நாங்கள். அந்த வகையிலே நாங்கள் மிகவும் பெருமைப்பட வேண்டியவர்கள். தமிழ் வளர வேண்டுமாயின், தமிழ் மொழி வளர வேண்டுமாயின், தமிழை வளர்த்தவர்களை, தமிழ் வளர்க்கிறவர்களை நாங்கள் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய கல்வி நிலையத்தினாலே ஊரிலே பல விழாக்களை நடத்தி முன்னோர்களை எல்லாம் கௌரவித்திருக்கின்றோம். முத்தமிழ் புலவர் நல்லதம்பி அவர்களை, ராச வைத்தியர் குமாரசாமி அவர்களை எல்லாம் விழாவிற்கு கௌரவித்திருக்கின்றோம். அவர்களுடைய வரலாற்று காட்சியையும் நம்முடைய புத்தகத்திலே, கலையமுதம் என்ற புத்தகத்திலே வெளியீடு செய்து உங்களுடைய அடுத்த மரபினர் பார்க்கக்கூடிய வகையிலும் படிக்கக்கூடிய வகையிலும் செய்திருக்கிறோம். இந்த செயலை அங்கே நாம் விட்டதை தொட்டதை இங்கே தொடர்வதிலே மிகவும் பெருமை அடைகின்றோம். நான் இப்பொழுது இந்த கலைஞர்களை ஒவ்வொருவராக சில வினாக்களை கேட்டு அவர்களிடமிருந்து அவர்களையும் இந்த அரங்கையும் ஒருங்கிணைக்கின்ற ஒரு முயற்சியிலே இப்போது இறங்கப் போகின்றேன். உங்களுடைய வரவேற்போடு.
மகத்தான பாரம்பரியத்தை காக்கவும் அதை எதிர்கால தலைமுறைக்கு உணர்த்தி கடத்திச் செல்லவும் வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் என்றும் உறுதியாக நிற்கும்.